எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, TNPSC Group four சிலபஸில் கவர் ஆகக்கூடிய இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டில் வளர்ச்சி நிர்வாகம் அப்படின்ற இந்த யூனிட் இருக்கு இல்லையா, இதில் இருபது கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. இதில் இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள் அப்படின்ற இந்த தலைப்பை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்கில் லெவன்த்தில் ஒரு லெசன், டென்த்தில் ஒரு லெசன், நைன்த்தில் ஒரு லெசன் வந்து கவர் ஆகுது. இதெல்லாம் நம்ம லெவன்த்தில் ஒரு லெசன் கவர் ஆகுது இல்லையா, செவன்த் லெசன் வந்து கவர் ஆகும் இந்திய பொருளாதாரம் அப்படின்ற லெசன். அதுக்கான வீடியோ நம்ம வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டோம். ஓகேவா? அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஓகேவா? அடுத்து இப்போ நம்ம டென்த்தில் இருக்கக்கூடிய ஒரு லெசன் தான் வந்து பார்க்க போகிறோம். இதேமாதிரி வந்து பார்த்தோன்னா டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் கவர் ஆகக்கூடிய ஒவ்வொரு தலைப்பையும் நம்ம தனித்தனியாக எடுத்து அது வந்து ஸ்கூல் புக்கில் எங்கெங்கெல்லாம் கம்பைல் ஆகியிருக்கோ, அதாவது ஐந்தாண்டு திட்ட மாதிரிகள், ஐந்தாண்டு திட்டம் ஸ்கூல் புக்கில் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதை ரெண்டுத்தையும் ஒன்றா கம்பைல் பண்ணி, ரெண்டு மூணு இடத்துல இருக்குன்னா ரெண்டு மூணு இடத்துல இருக்கிறது ஒன்றா கம்பைல் பண்ணி ஒரே வீடியோவை நம்ம அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இது டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து பார்த்தோன்னா சிலபஸில் இந்த இடத்துல இருக்குது போயிட்டு வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு புக்காக வந்து பெரட்டிகிட்டு இருக்க முடியாது. எல்லாத்தையும் ஒரே இடத்துல பார்க்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? Tenth Economics இல் இரண்டாவது லெசன் உலகமயமாதல் மற்றும் வர்த்தகம், இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு எல்பிஜியை பற்றி கொடுத்துருக்காங்க. எல்பிஜி அப்படின்னா இங்கிலீஷில் லிபரலைசேஷன், ப்ரைவேட்டைசேஷன், குளோபலைசேஷன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதாவது தாராளமயமாக்கல், தனியார் மயமாக்கல், உலகமயமாக்கல் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இதை வந்து பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய பொருளாதார கொள்கை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஓகேவா? அது வந்து நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு. புதிய பொருளாதார கொள்கை இதை வந்து நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு. இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் மெஜாரிட்டி உலகமயமாக்கல் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், அதை பற்றி தான் இங்கே கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு உலகமயமாக்கல் அப்படின்ற ஒரு சொல்லை வந்து அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னா தியோடோர் லேவிட் அப்படின்றவர். தியோடோர் லேவிட். உலகமயமாக்கல் அதாவது குளோபலைசேஷன் அப்படின்னா என்னன்னா உலக பொருளாதாரத்துவ நாடுகளை ஒருங்கிணை ஒருங்கிணைப்பது. ஓகேவா? உலகத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்துவ நாடுகளை வந்து ஒருங்கிணைப்பது. ஓகேவா? இந்த உலகமயமாக்கலை பொறுத்த வரைக்கும் மூணாக வந்து பிரிக்கிறாங்க. என்னென்னா தொன்மையான உலகமயமாக்கல், இடைப்பட்ட உலகமயமாக்கல், நவீன உலகமயமாக்கல் அப்படின்றது. ஓகேவா? இதில் ஃபஸ்ட்டு தொன்மையான உலகமயமாக்கல் அப்படின்றது சுமேரிய மற்றும் சிந்து சமவெளி நாகரிகத்தின் இடையேயான வர்த்தக உறவுகள். சிந்து சமவெளி அப்படின்றது இந்தியா பகுதியில் இருக்க இருக்கக்கூடியது. சுமேரியர்கள் அப்படின்றது ஈராக் ஈராக் நாட்டில் இருக்கக்கூடியது. இந்த ரெண்டு நாட்டுக்கு இடையான ஒரு வர்த்தக உறவு வந்து மூணாம் நூற்றாண்டுலேயே வந்து நடந்ததாக சொல்லப்படுது. இதை சொன்னது வந்து பார்த்தோம்னா ஆண்ட்ரே குந்தர் ஃப்ராங்க் அப்படின்றவர். ஓகேவா? இந்த மாதிரி ரெண்டு நாட்டுக்கு இடையான வர்த்தக உறவு வந்து அப்போயே நடந்திருக்கு. இது வந்து ஒரு உலகமயமாக்கலுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக வந்து சொல்லியிருக்காங்க ஆண்ட்ரே குந்தர் ஃப்ராங்க் அப்படின்றவர். ஓகே. ரோம் பேரரசுக்கும் பார்த்தியன் பேரரசுக்கும் ஹான் வம்சத்துக்கும் இடையேயான வர்த்தக தொடர்பு அப்படின்றது உலகமயமாக்கலுடைய ஒரு ஆரம்ப வடிவம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஓகேவா?
ரோம், பார்த்தியன் அப்படின்னா ஈராக், ஈரான் நினைக்கிறேன், ஈரான் நாடுன்னு நினைக்கிறேன். ஹான்ங்கிறது சைனா, சைனா வம்சத்துக்கு இடையேயான வர்த்தக தொடர்பு. இந்த வர்த்த இந்த மூணு நாட்டுக்கான வர்த்தக தொடர்புனால பட்டு சாலை வளர்ச்சி பெற்றது. பட்டு சாலை அப்படிங்கிறது சைனா தான் வந்து பார்த்தோம்னா அதை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க. இது மூலியமாக வந்து பார்த்தோம்னா அந்த காலத்திலேயே ஒரு விஷயத்தை வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னா டக்கு டக்குன்னு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. இப்போ வந்து பார்த்தோன்னா ஹோம் டெலிவரிலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து பார்த்தோன்னா அந்த காலத்திலே கொண்டு வர மாதிரி ரொம்ப விரைவாக வந்து பார்த்தோம்னா ஒரு விஷயத்தை வந்து இம்போர்ட்டோ எக்ஸ்போர்ட்டோ வந்து பண்ணிப்பாங்க இந்த பட்டுசாலை வலை மூலியமாக. ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தோன்னா இடைப்பட்ட உலகமயமாக்கல் அப்படின்னா என்னென்னா, பிரிட்டிஷ் கிழக்கிந்திய நிறுவனம், தனியார் வணிக நிறுவனம் போன்ற உருவாக்கப்பட்டது. இடைப்பட்ட காலகட்டத்தில் ஒரு செவன்டீன்த் செஞ்சுரி, பதினேழாம் நூற்றாண்டு, கரெக்டாக கரெக்டாக ஆயிரத்தி அறநூறு காலகட்டத்தில் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய நிறுவனம் வந்து பார்த்தோன்னா தனியார் வணிக நிறுவனம் போல் வந்து பார்த்தோன்னா உருவாக்கப்பட்டதாக சொல்லப்படுது. இதுதான் முதல் பன்னாட்டு நிறுவனம், முதல் எம்என்சி மல்டிநேஷ்னல் கார்பரேஷன் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஓகே, முதல் டச்சு கிழக்கிந்திய நிறுவனம் அப்படிங்கிறது ஆயிரத்தி அறநூற்றி ரெண்டு உருவாக்கப்பட்டு வாணிபம் நடைபெற்றது. முதல் டச்சு கிழக்கிந்திய நிறுவனம் அப்படின்றது உருவாக்கப்பட்டு வாணிபம் வந்து நடைபெற்றதாகவும் சொல்லப்படுது இந்த இடைப்பட்ட உலகமயமாக்கல் காலகட்டத்தில். அடுத்து நவீன உலகமயமாக்கல். ஓகேவா? இதை பொறுத்த வரைக்கும் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் உலகமயமாக்கல் நவீன வடிவத்தை நெருங்கியது. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வந்து பார்த்தோன்னா உலகமயமாக்கல் குளோபலைசேஷன் அப்படின்றது நவீன வடிவத்தை வந்து நெருங்கியதாக சொல்லப்படுது. அடுத்து ஐரோப்பிய வணிகர்களை பற்றி கொடுத்துருக்காங்க. வாஸ்கோடகாமாவால் புதிய கடல் பாதை வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. ஐரோப்பாலேருந்து இந்தியாவுக்கு வந்து ஐரோப்பியர்கள்லாம் வந்திருப்பாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் வாஸ்கோடகாமா தான். அவர் தான் வந்து பார்த்தோன்னா அந்த கடல் வழியை வந்து கண்டுபிடிச்சிருப்பார், இந்தியாவுக்கான வழியை வந்து கண்டுபிடிச்சிருப்பார், கடல் பாதையை கண்டுபிடித்தார். ஓகேவா? இதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது ஐரோப்பியர்களில் முதலாக போர்ச்சுகீசியர்கள் தான் வந்து இந்தியாவுக்கு வந்து வந்திருப்பாங்க. அதில் தான் வாஸ்கோடகாமா வந்திருப்பார். வாஸ்கோடகாமாவின் தலைமையில் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டில் கள்ளிக்கோட்டைக்கு வாணிபத்திற்காக வந்தனர். ஓகேவா? ஐரோப்பியர்களை பொறுத்த வரைக்கும் வாஸ்கோடகாமாவுடைய தலைமையில் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி சாரி ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டில் கள்ளிக்கோட்டைக்கு வந்து வாணிபத்திற்காக வந்தனர். கள்ளிக்கோட்டைங்கிறது கேரளா பகுதியில் வந்து இருக்கும். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா போர்ச்சுகலுக்கு கொண்டு வந்த லாபமானது பயண செலவோட அறுபது மடங்கு பெருசு. அதாவது அவர் இந்தியாவுக்கு வந்து அவர் பயணம்லாம் நிறையா மேற்கொண்டிருப்பார் இல்லையா, அதுக்கான அந்த பயண செலவெல்லாம் தாண்டி அந்த பயண செலவோட அறுபது மடங்கு அவர் வந்து லாபத்தை வந்து போர்ச்சுகலுக்கு வந்து எடுத்துகிட்டு போனாராம். அடுத்து இரண்டாவது பயணமாக வந்து பார்த்தோன்னா கள்ளிக்கோட்டை, கொச்சின், கண்ணனூர் ஆகிய இடங்களை வந்து வர்த்தகம் நிறுவனங்களை வந்து நிறுவுதல். வாஸ்கோடகாமாவால் இரண்டாவது டைம் வந்து இங்கே வருவார், இந்தியாவுக்கு வருவார். அப்போ வந்து கள்ளிக்கோட்டை, கொச்சின், கண்ணனூர் ஆகிய இடங்களில் வர்த்தக நிறுவனங்களை வந்து போர்ச்சுகீசியர்கள் வந்து நிறுவாங்க. இவங்களுடைய தலைநகரம் எது அப்படின்னா கொச்சின் தான் இவங்களுடைய தலைநகரமாக வந்து இருந்திருக்கு. ஓகேவா? போர்ச்சுகீசியர்களுடைய தலைநகரம் எது? த கொச்சின். ஓகேவா? அடுத்தடுத்து டச்சுக்காரர்கள். டச்சுக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி அறநூற்றி ரெண்டில் உருவாக்கினர்.
அட்மிரல் வான்டென் ஹெகன் என்பவரால் டச்சு நிறுவனம் மசூலிப்பட்டினம், பெத்தபோலி, அதாவது நிஜாம்பட்டினம், தேவனாம்பட்டினம் ஆகிய இடங்களில் நிறுவப்பட்டது. டச்சு நிறுவனம் அப்படின்றது அட்மிரல் வான்டென் ஹெக்கன் அப்படின்றவரால் மசூலிப்பட்டினம், பெத்தபோலி அப்படின்ற நிஜாம்பட்டினம், தேவனாம்பட்டினம் ஆகிய இடங்களில் நிறுவப்பட்டது. அடுத்து ஆயிரத்தி அறநூற்றி பத்தில் சந்திரகிரி ராஜாவுடனுடைய பேச்சுவார்த்தை நடைபெற்று தொழிற்சாலையை வந்து நிறுவினாங்க. சந்திரகிரி ராஜாவோட பேச்சுவார்த்தையெல்லாம் வச்சு டச்சுக்காரர்கள் வந்து தொழிற்சாலையை வந்து நிறுவுறாங்க. ஓகேவா? அடுத்து ஏற்றுமதி. இந்த டச்சுக்காரர்கள் என்னென்ன பொருள்லாம் ஏற்றுமதி செஞ்சாங்கன்னா இண்டிகோ. இண்டிகோனா நீல ச நீல சாயம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இண்டிகோ அப்படின்றது. வங்க கச்சா பட்டு இதெல்லாம் வந்து ஏற்றுமதி செய்கிறாங்க. இவங்களுடைய தலைநகரம் பழவேற்காடு. டச்சுக்காரர்களுடைய தலைநகரம் பழவேற்காடு. போர்ச்சுகீசியர்களோட தலைநகரம் எது? கொச்சின். ஓகேவா? அடுத்து ஆங்கிலேயர்கள். ஆங்கிலேயர்களை பொறுத்த வரைக்கும் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி நிறுவனம் துவங்குவதற்கு எலிசபெத் ராணியால் பட்டய பட்டயம் வந்து வழங்கப்பட்டது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி நிறுவனம் இருக்கு இல்லையா, அந்த நிறுவனம் துவங்குவதற்கு எலிசபெத் ராணியால் பட்டயம் வழங்கப்பட்டது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஓகேவா? இவங்க ஐரோப்பியர்களை பொறுத்த வரைக்கும் ஐரோப்பியர்கள் வருகை அப்படின்னு எயித்து புக்கில் வந்து ஒரு லெசன் இருக்கும். ஓகேவா? அவங்கள பற்றி நம்ம டீப்பாக என்னென்ன பண்ணாங்க, எந்த கோட்டை கைப்பற்றினாங்க, யார்கிட்ட என்ன பண்ணாங்க அப்படின்றத நம்ம எல்லாமே படிப்போம். இந்த எக்கனாமிக்கை பொறுத்த வரைக்கும் எக்கனாமிக் சம்மந்தமாக, அதாவது என்ன நிறுவனங்களை வந்து அவங்க உருவாக்குனாங்க, அவங்களுடைய தலைநகரம் என்ன அப்படின்ற பேசிக்காக மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். நம்ம ரொம்ப சிம்பிளாக பார்க்குற மாதிரி இருக்கும். ஆங்கிலேயர்கள் ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தான் இருக்கிறாப்புல இருக்கும். பட் ஆனால் எக்கனாமிக்கு நம்மளுக்கு இது போதுமானது. ஓகேவா? நம்ம அதை ஹிஸ்ட்ரியில் பார்க்கணும் அப்படின்னா நிறையா பார்த்துக்கலாம். அது பெருசாக சிலபஸ்லேயும் கவர் ஆகாது, ரொம்ப டீப்பாக பார்க்கணுன்ற அவசியமும் கிடையாது. ஓகேவா? ஓகே. இந்த கிழக்கிந்திய கம்பெனி நிறுவனம் வந்து துவங்குவதற்கு எலிசபெத் ராணியால் பட்டயம் வழங்கப்பட்டது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. எந்த ஆண்டு எப்போ அப்படின்னா ஆயிரத்தி அறநூறு காலகட்டத்தில் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி எலிசபெத் ராணியால் பட்டயம் வழங்கப்பட்டது ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி தொடங்குறதுக்காக. இந்த ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி இருக்கு இல்லையா, இதை பொறுத்த வரைக்கும் தென்கிழக்கு கடற்கரை, மசூலிப்பட்டினம், பழவேற்காடு ஆகிய இடங்கள்ல வந்து நிறுவுறாங்க. மசூலிப்பட்டினத்தில் ஆயிரத்தி அறநூற்றி பதினொன்றில், பழவேற்காடில் ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஒன் இருபத்தி ஆறில், அது மாதிரி இந்த பட்டயம் வழங்கினது ஆயிரத்தி அறநூறில் டிசம்பர் முப்பத்தி ஒன்று. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கோல்கொண்டாவின் சுல்தான் கோல்டன் ஃபயர்மேன் என்ற பட்டத்தை வழங்கினார். யாருக்கு? ஆங்கிலேயர்களுக்கு கோல்டன் ஃபயர்மேன் அப்படின்ற ஒரு பட்டத்தை வந்து வழங்கியிருக்கார் கோல்கொண்டா சுல்தான் அப்படின்றவர். ஓகேவா? ராஜ்ய துறைமுகத்தில் இலவசமாக வர்த்தகம் செய்யவும் அனுமதி வழங்கினார். கோல்கொண்டாவுடைய சுல்தான் அப்படின்றவர் ராஜ துறைமுகத்தில் இலவ இலவசமாக வர்த்தகம் செய்யலாம் அப்படின்னு ஆங்கிலேயர்களுக்கு வந்து அனு அனுமதி வழங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கோல்டன் ஃபயர்மேன் அப்படின்ற ஒரு பட்டத்தையும் வழங்கியிருக்காரு. ஓகே. அடுத்து செயின்ட் ஜார்ஜ் கோட்டை வந்து சென்னையில் வந்து கட்டின செயின்ட் ஜார்ஜ் கோட்டை அப்படின்ற ஒரு கோட்டையை வந்து சென்னையில் வந்து ஆங்கிலேயர்கள் வந்து கட்டியிருக்காங்க. அடுத்து டேனிஸ்காரர் டேனிஸ்காரர்கள் இது டேனிஷ் கிழக்கிந்திய நிறுவனம் அப்படிங்கிறது ஆயிரத்தி அறநூற்றி பதினாறில் வந்து நிறுவி நிறுவியிருக்காங்க. இதோடைய தலைநகரம் அப்படிங்கிறது தரங்கம்பாடியில், டிராங்குபார் அப்படின்னு சொல்லக்கூடிய தரங்கம்பாடியில் வந்து நிறுவியிருக்காங்க. டேனியர்களுடைய தலைநகரம் எது? தரங்கம்பாடி. ஓகேவா? டேனிஷ் கிழக்கிந்திய நிறுவனம் ஆயிரத்தி அறநூற்றி பதினாறில் நிறுவியிருக்காங்க. பிரெஞ்சுக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கோல்கொண்டா சுல்தானிடம் அனுமதி பெற்று முதல் பிரெஞ்சு தொழிற்சாலையை நிறுவினர். கோல்கொண்டா சுல்தானிட்ட அனுமதி பெற்று முதல் பிரெஞ்சு தொழிற்சாலையை வந்து நிறுவியிருக்காங்க. முதல் பிரெஞ்சு தொழிற்சாலை நிறுவியிருக்காங்க. எந்த சுல்தான்ட்ட அனுமதி பெற்று? கோல்கொண்டா சுல்தான்ட்ட அனுமதி பெற்று. டச்சுக்காரர்கள் பாண்டிச்சேரியை கைப்பற்றி பிரெஞ்சுக்காரர்களிடமே ஒப்படைத்தனர். டச்சுக்காரர்களை வந்து ஃபஸ்ட்டு பாண்டிச்சேரியை வந்து கைப்பற்றியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரெஞ்சுக்காரர்களிடமே ஒப்படைத்தனர் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஓகேவா? அடுத்து இவங்களுடைய தலைநகரம் எது அப்படின்னு பார்த்தோம்னா பாண்டிச்சேரி. அடுத்து இந்தியாவின் உலகமயமாக்கல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து தொண்ணூற்றி ஒன்று வளைகுடா போர். இந்த வளைகுடா போர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து தொண்ணூற்றி ஒன்று காலகட்டத்தில் நடந்ததுனால எண்ணெயோடைய விலை அப்படின்றது உயர்ந்திருக்கு. மேற்கு ஆசியாவின் போர்க்குணம் அப்படின்றதும் அதிகமாக இருந்த காலகட்டத்தினால அயல்நாட்டு வாணிபம் செலுத்தக்கூடிய அந்த சமநிலையில் சிக்கல் நம்மளுக்கு வந்து ஏற்பட்டதுனால புதிய அரசு வந்து பார்த்தோம்னா ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வந்துச்சு. அப்போ வந்து அந்த அரசுக்கு வந்து ரொம்ப நெருக்கடியாக வந்து இருந்துச்சு. ஓகேவா? சர்வதேச நிறுவனங்களால் கடன் மதிப்பீடு, சர்வதேச நிறுவனங்கள்லாம் நம்மளுடைய கடன் மதிப்பு கடனை வந்து கொஞ்சம் அளவுக்கு குறைச்சிச்சு. அதிக மூலதனம், நம்மளுடைய அதிக மூலதனம் வந்து வெளியே போயிடுச்சு. அதுக்கு எக்ஸாம்பிள் இந்திய இங்கிலாந்து வங்கியில் கிட்டத்தட்ட வந்து நாற்பது டன் தங்கத்தை வந்து அடமானம் வச்சுச்சான் இந்தியா. சர்வதேச சந்தையோடைய கடன் தரக்கூடிய தகுதி ச கடன் தரக்கூடிய தகுதியும் வந்து இழந்துச்சு இந்தியா. அது மாதிரி வந்து பார்த்தோம்னா அதுக்காக எல்பிஜி வரவு செலவு திட்டங்களை வந்து பார்த்தோன்னா தாராளமயமாக்கல், தனியார்மயமாக்கல், உலகமயமாக்கல் ஆகியனவற்றின் தொடர்ச்சியான கொள்கை மாற்றங்களுடன் வழங்கியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில். ஓகேவா? இந்த கொள்கை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு டங்கல் வரைவை கையெழுத்திட போது பலப்படுத்தப்பட்டது. டங்கல் வரைவு வந்து கையெழுத்திட போடும் பொழுது பலப்படுத்தப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில். தங்கல் வரைவு வந்து கையெழுத்திடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. ஓகேவா? அடுத்து உலகமயமாக்கல் சார்ந்த சீர்திருத்தங்கள் என்னென்ன அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. தொழிற்சாலை உரிமம் பெறுவதை நீக்கியது. சில தொழிற்சாலைகளை தவிர சில தொழிற்சாலைகளை தவிர மற்ற தொழிற்சாலைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உரிமை பெறுவதை வந்து நீக்கினுச்சான். பொதுத்துறை நிறுவனத்திற்காக ஒதுக்கப்பட்ட தொழிற்சாலைகளில் எண்ணிக்கை குறைக்கப்பட்டது. பொதுத்துறை நிறுவனத்துக்காக வந்து ஒதுக்கப்பட்ட தொழிற்சாலையுடைய எண்ணிக்கை வந்து குறைக்கப்பட்டதாக சொல்லப்படுது. பொருள்களின் ஏற்றுமதி பரிமாற்றத்தின் நிலையான பணத்தின் மாற்று வீதத்தை சரி செய்தது. பொருள்களின் ஏற்றுமதி பரிமாற்றத்தில் நிலையான பணத்தின் மாற்ற மாற்று வீதத்தை சரி செய்தது. வெளிநாட்டு தனியார் துறை நடப்பு கணக்கில் இறக்குமதி வரியை குறைப்பதன் மூலம் வர்த்தகத்தின் ரூபாய் மாற்றத்தை உருவாக்கியது. வெளிநாட்டு தனியார் துறை நடப்பு கணக்கில் இறக்குமதி வரியை வந்து குறைப்பதன் மூலமாக வர்த்தகத்திலோட ரூபாய் மாற்றத்தை வந்து உருவாக்கியது. அயல்நாட்டு செலவாணி ஒழுங்குமுறை பொருத்தமாக திருத்தப்பட்டது. அயல்நாட்டு செலவாணி ஒழுங்குமுறை பொருத்தமாக திருத்தப்பட்டது. இந்திய ரிசர்வ் வங்கியால் சட்ட ரீதியான நீர்மை வீதம், ஸ்டாட்டுட்டரி லிக்விட் ரேஷியோ அப்படின்னு சொல்லுவாங்க, இது வந்து அதிக அதிகரிக்கப்பட்டது. ஸ்டாட்டுட்டரி லிக்விடிட்டி ரேஷியோ, ஓகேவா, இதை பற்றிலாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆர்ஆர் ட்ரிபிள் ஆர் அதெல்லாம் இருக்கும். Cash reserve ratio, statutory liquid ratio இதெல்லாம் என்னென்னு நம்ம டீப்பாக பார்க்கலாம். இதுக்கு வந்து வங்கியியல் அப்படின்னு தனியாக ஒரு லெசனே இருக்குது. அப்போ நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டால் போதும். இப்போ பேசிக்காக மேலோட்டமாக பார்த்துக்கிட்டாலே போதும். இப்போ நம்ம அதை எக்ஸ்பிளைன் பண்ணோம் அப்படின்னா அந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். ஓகேவா? அடுத்து பன்னாட்டு நிறுவனம் மல்டிநேஷ்னல் கார்பரேஷன் அப்படின்றது நாட்டில் பண்டங்களையும் அல்லது பணிகளையும் உற்பத்தி செய்யும் அல்லது கட்டுப்படுத்தும். குட்ஸ் அண்ட் சர்வீசஸை உற்பத்தி செய்யும் இல்லைன்னா அதை வந்து கட்டுப்படுத்தும் அப்படின்றது தான் பன்னாட்டு நிறுவனத்துடைய முக்கியமான ஒரு செயல். இந்தியாவில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பெரிய எம்என்சி வந்து இருக்குது. ஆனால் அதில் பதினொன்று வந்து அமெரிக்காவை சேர்ந்தது. பன்னாட்டு நிறுவனம் இந்தியாவில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பெரிய பன்னாட்டு நிறுவனம் இருக்குது. அதில் முக்கால்வாசி பதினொன்று வந்து பார்த்தோம்னா அமெரிக்காவை சேர்ந்ததாகவும் சொல்லப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் அறிவிக்கப்பட்ட தாராளமயமாக்கப்பட்ட வெளிநாட்டு கொள்கையினால் எஃப்ஐபி, அதனால் வெளிநாட்டு ஒத்துழைப்புகள் அதிகரித்து வெளிநாட்டு நேரடி நேரடி முதலீடு ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது அதிகரித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் அறிவிக்கப்பட்ட தாராளமயமாக்கப்பட்ட வெளிநாட்டு கொள்கை அப்படின்ற இந்த கொள்கையினால் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய வெளிநாட்டு ஒத்துழைப்புகள் அதிகரித்து வெளிநாட்டு நேரடி முதலீடு அப்படின்ற ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது அதிகரிச்சிருக்கு. ஓகேவா? அடுத்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இந்திய பன்னாட்டு நிறுவனம் என்னென்ன, அந்த நிறுவனம் என்ன, அது தலைமையகம் எங்கே இருக்குது, தொழில் வகை என்ன, அந்த நிறுவனம் இயங்கக்கூடிய நாடுகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஹேரோ மோட் மோட்டோகார்ப் அப்படின்றது இதோடைய தலைமையகம் புதுடெல்லியில் வந்து இருக்குது. தொழில் வகையை பொறுத்த வரைக்கும் ஆட்டோமொபைல். இது எந்த நாடுகளில் இயங்குது அப்படின்னா கொலம்பியா. கொலம்பியா அப்படின்றது எனக்கு தெரிஞ்சு சவுத் ஆஃப்ரிக்கான்னு நினைக்கிறேன். அடுத்து பங்களாதேஷு, ஆஃப்ரிக்கா, இந்த நாடுகள்லாம் வந்து பார்த்தோம்னா இந்த நிறுவனம் வந்து நிறுவுது, சாரி இயங்குது. அடுத்து பஜாஜ். பஜாஜ் நிறுவனம் பொறுத்த வரைக்கும் இதோடைய தலைமையகம் பூனே. இதோடைய தொழில் வகை அப்படின்றது ஆட்டோமொபைல். பஜாஜ் தலைமையகம் எங்கே இருக்குது?
பூனேயில் இருக்குது. அது வந்து ஆட்டோமொபைல். இது வந்து ஐக்கிய அரபு நாடுகள், பங்களாதேஷ், ஐக்கிய அரபு நாடுகள் பங்களாதேஷில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனம் வந்து இயங்குது. அடுத்து டிவிஎஸ். டிவிஎஸ் அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாடு சென்னை. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோமொபைல் தான். இதை பொறுத்த வரைக்கும் பிரேசிலு, சிலி, கொலம்பியா, மெக்சிகோ, பெரு ஆகிய நாடுகளில் இயங்குது. ஓகே, அடுத்து பாரத ஸ்டேட் வங்கி. இது ஒரு இது வந்து மும்பை. இது ஒரு வகையான வங்கி. ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன தொழில் வகைனா வங்கி, பாரத ஸ்டேட் வங்கி அப்படின்றது அது தெரியும். இது வந்து ஆஸ்திரேலியா, பங்களாதேஷ், பெல்ஜியம். இது வந்து எங்கெங்கெல்லாம் இயங்குது? ஆஸ்திரேலியா, பங்களாதேஷ், பெல்ஜியம். அடுத்து பாரத் ஏர்டெல் பாரத் ஏ ஏர்டெல் அப்படின்றது புதுடெல்லி. இது வந்து ஒரு தகவல் தொடர்பு. இது வந்து தெற்காசியாவிலையும் ஆப்பிரிக்காலையும் வந்து நிறுவியிருக்கா இயங்கிட்டு இருக்கு. தெற்காசியாலையும் ஆப்பிரிக்காலையும் இயங்கிட்டு இருக்கு. அடுத்து எம்என்சி மல்டிநேஷ்னல் கார்பரேஷனுடைய நன்மைகள், பன்னாட்டு நிறுவனங்களுடைய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஓகேவா? பொருட்களை குறைந்த விலையில் தரமாகவும் பரிவர்த்தனை செலவு இல்லாமலும் உற்பத்தி செய்கிறது. எது? மல்டிநேஷ்னல் கா கார்பரேஷனுடைய நன்மைகள். பொருட்களை வந்து குறைந்த விலையில் தரமாகவும் பரிவர்த்தனை செலவு இல்லாமலும் உற்பத்தி செய்கிறது. உலகளாவிய நுகர்வோரின் வாங்கும் சக்தி அதிகரிக்கிறது. பர்ச்சேசிங் பவர் பேரிட்டி அப்படின்றது அதிகரிக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. பர்ச்சேசிங் பவர் பேரிட்டி அப்படின்றது சிம்பிளாக சொல்லணும்னா, இது அமெரிக்காவுடைய டாலர் மதிப்பு ஒரு டாலர் இருக்கு இல்லையா, அந்த ஒரு டாலர் மதிப்பில் இந்தியாவில் என்ன பொருள் வாங்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க ஒரு அமௌண்ட்டு. ஒரு டாலரை வச்சு அமெரிக்காவில் இவ்வளோ பொருள் வாங்குறாங்கன்னா அதே ஒரு டாலரை வச்சு இந்தியாவில் எத்தனை எத்தனை ரூபா மதிப்பில் ஒரு பொருள் வாங்குவாங்க அப்படின்ற மாதிரி. அதாவது ஒரு டாலருடைய மதிப்பு இப்போ வந்து இரு எண்பத்தி மூணு ரூபான்னு இருக்குது. அதே எண்பத்தி மூணு ரூபாய்க்கான பொருள் இங்கே வாங்குறோம் அப்படி வந்து கால்குலேட் பண்ண மாட்டாங்க. அதே ஒரு டாலரை வச்சு இந்தியாவில் எப்படி வாங்குவாங்க, அந்த ஒரு டாலருக்கான மதிப்புக்கான பொருள் என்ன அப்படின்ற மாதிரி ஒரு அமௌண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த அமௌண்ட்டு தான் பர்ச்சேசிங் பவர் பேரிட்டி அப்படின்றது. உலகளாவிய நுகர்வோரின் வாங்கும் சக்தி அதிகரிக்கிறது, பர்ச்சேசிங் பவர் பேரிட்டி அப்படின்றது அதிகமாகும். உள்ளூர் பொருளாதாரத்தின் வேலை வாய்ப்பினை ஊக்குவிக்கிறது. உள்ளூர் பொருளாதாரத்துடைய வேலை வாய்ப்பு அப்படின்றதுக்காக ஊக்குவிக்கிறதா சொல்லப்படுது. இந்த பன்னாட்டு நிறுவனத்துடைய தீமைகளை பொறுத்த வரைக்கும் சில தயாரிப்புகளுக்கு முன்னுரிமை வளர்ப்பதற்கான ஒரு வழியாகும். சிறு சில தயாரிப்புகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னுரிமை தர்றது மாதிரி இருக்கும். மற்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பின்தங்கியிருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உள்ளூர் வணிகம், உள்ளூரில் இருக்கக்கூடிய வணிகம் அப்படின்றது ரொம்ப கணிசமாக கம்மியாயிடும். சுற்றுச்சூழல் வந்து பாதிக்கும். அடுத்து தார்மீக சட்டங்களை வந்து அவர்கள் குற்றம் சாட்டி மூலதனத்துடன் தங்கள் வணிக செயல்பாட்டினை திருப்பிக் கொள்வதற்கும் முனைவர் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஓகே, அடுத்து கேட் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். கேட் அப்படின்றது general agreement of draw trade and tariff அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இருபத்தி மூணு நாடுகள் சட்ட ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன.
இதோடைய சட்ட ஒப்பந்தத்தில் கையெழுத்திடப்பட்ட நாடுகள் இருபத்தி மூணு நாடுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில். இதோட இய இயக்குனர் யாருன்னா ஜெனரல் ஆர்தர் டங்கல் அப்படின்றவர். இவருடைய இறுதி சட்டம் அப்படிங்கிறது சட்டம் அல்லது ஒப்பந்த வரைவு வந்து டங்கல் வரைவு அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. இதோடைய நோக்கம், கேட்டுடைய நோக்கம் அப்படிங்கிறது விதிமுறைகளை பின்பற்றி பலவிதமான கட்டணங்களையும் ஒதுக்கீடுகளையும் மானியங்களையும் குறைப்பதன் மூலம் சர்வதேச வர்த்தகத்தை அதிகரிப்பது ஆகும். விதிமுறைகளை வந்து பின்பற்றி பல விதமான கட்டணங்களையும் ஒதுக்கீடுகளையும் மானியங்களையும் வந்து குறைப்பதன் மூலமாக சர்வதேச வர்த்தகத்தை வந்து அதிகரிப்பது ஆகும். ஓகே, கேட்டின் சுற்றுகள், கேட் மொத்தமாக எட்டு சுற்றுகள் வந்து நடந்திருக்கும். அதை பற்றி தான் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சுற்று அப்படின்றது ஜெனிவா சுவிட்சர்லாந்தில் வந்து நடந்திருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில். இரண்டாவது சுற்று அன்னிசி, இது வந்து பிரான்ஸில் நடந்திருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில். மூணாவது சுற்றும் மூணாவது சுற்று வந்து டார்க்வே இங்கிலாந்தில் வந்து நடந்திருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ஐம்பத்தி ஒன்று வரையும். நாலாவது சுற்று, ஐந்தாவது சுற்று, ஆறாவது சுற்று இது மூணுமே ஜெனிவா சுவிட்சர்லாந்தில் வந்து நடந்திருக்கும். நாலு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, ஆறா ஐந்தாவது சுற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று, ஆறாவது சுற்று வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. ஏழு வந்து பார்த்தோன்னா டோக்கியோ ஜப்பான், இது வந்து பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுலேருந்து எழுபத்தி ஒன்பது. ஃபான்டோடெல் எஸ்டி உருகுவே, ஃபண்டாடெல் எஸ்டி அப்படின்றது உருகுவே. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுலேருந்து தொண்ணூற்றி நாலு வரையும். ஓகேவா, எட்டு சுற்று நடந்திருக்கும். இதில் எட்டாவது சுற்று உருகுவே சுற்று, அதாவது இறுதி சுற்று அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. உலக வர்த்தக அமைப்பை டபிள்யூடிஓ அமைப்பதற்கு கையெழுத்திட்டன. இந்த எட்டாவது சுற்றுல வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் அப்படின்றது இதை அமைப்பதற்கு வந்து கையெழுத்திட்டன அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அமல் அமல்படுத்திட கிட்டத்தட்ட நூற்றி நாலு உறுப்பினர்களை வந்து கையெழுத்து இடப்பட்டது. இதை வந்து இந்த டபிள்யூடிஓ அமல்படுத்துறதுக்காக நூற்றி நாலு உறுப்பினர்களால் வந்து கையெழுத்திடப்பட்டது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இந்த டபிள்யூடிஓ உடன்படிக்கை அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒஞ்சு அஞ்சு வந்து பார்த்தோன்னா நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. எட்டாவது சுற்று வந்து பார்த்தோன்னா எண்பத்தி ஆறுலேருந்து தொண்ணூற்றி நாலு வரையும் தான் நடந்திருக்கும். அதுக்கு அடுத்த வருஷம் தொண்ணூற்றி ஐந்தில் ஜனவரி ஒன்றாம் தேதி வந்து இந்த டபிள்யூடிஓ வேர்ல்டு ட்ரேடு ஆர்கனைசேஷனுடைய உடன்படிக்கை வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அடுத்து உலக வர்த்தக அமைப்பு டபிள்யூடிஓ பற்றி பார்க்கலாம். இதோடைய தலைமை தலைமையகம் அப்படிங்கிறது ஜெனிவா சுவிட்சர்லாந்தில் வந்து இருக்கும். ஓகேவா, ஜெனிவா சுவிட்சர்லாந்து. இதோட நோக்கம் அப்படிங்கிறது வணிகத்தினை கட்டுப்படுத்துதல், அயல்நாட்டு வாணிபம் மேற்கொள்ளுதல். ஓகேவா, இதில் உறுப்பினர்களை பொறுத்த வரைக்கும் இதோடைய தலைவர் வந்து தலைமை இயக்குனர் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. துணைத் தலைவர் வந்து துணை தலைமை இயக்குனர் ஒரு நாலு பேர் வந்து இருப்பாங்க. எண்பது உறுப்பு நாடுகளிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அறநூறு அலுவலக ஊழிய ஊழியர்கள் வந்து இருப்பாங்க. எண்பது உறுப்பு நாடுகளிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அறநூறு அலுவலக ஊழியர்கள், துணை இயக்குனர் வந்து நாலு பேர், ஒரு தலைவர் தலைவர் வந்து தலைமை இயக்குனர் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இதோடைய குறிக்கோள் அப்படின்றது அயல்நாட்டு வாணிபத்திற்கான விதி அமைத்தல், அயல்நாட்டு வாணிபத்திற்கான விதிகளை வந்து அமைக்கக்கூடியது தான் டபிள்யூடிஓடைய வேலை. அடுத்து தாராளமயமாக்கலுக்கான பேச்சுவார்த்தை மற்றும் கண்காணிப்பதற்கான ஒரு மன்றத்தை வழங்குதல். தாராளமயமாக்கல் அப்படின்றது லிபரலைசேஷன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கான பேச்சுவார்த்தை மற்றும் கண்காணிப்பதற்கான ஒரு மன்றத்தை வழங்குதல். உலக வர்த்தகத்தின் வளர்ந்து வரும் நாடுகளின் ஒரு சிறந்த வளர்ச்சிக்கு பாதுகாப்பாக இருத்தல். உலக வர்த்தகத்துடைய வளர்ந்து வரும் நாடுகளுடைய ஒரு சிறந்த வளர்ச்சிக்கு பாதுகாப்பாக இருத்தல். அடுத்து அறிவுசார் சொத்து தாராளமயமாக்கல் அப்படின்றது ஒரு இது கூட ஒரு தாராளமயமாக்கலுக்கான ஒரு உதாரணம் சொல்லலாம். வணிகத்தை வந்து கட்டுப்படு இங்கே இருக்குமே ஒரு பாயிண்ட் இருந்துச்சு. விதிமுறைகளை பின்பற்றி பலவிதமான கட்டணங்களையும் ஒதுக்கீடுகளையும் மானியங்களையும் குறைப்பதன் மூலம் சர்வதேச வர்த்தகத்தினை அதிகரிப்பது ஆகும். விதிகளை வந்து பின்பற்றி நிறையா வந்து டேக்ஸு, நிறையா வந்து கட்டணங்கள், ஒதுக்கீடுகள் இதெல்லாம் வந்து குறைக்கிறது, அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமயமாக்கல் வந்து பயன்படும். ஓகேவா, அதை பற்றி தான் இங்கே கொடுத்துருப்பாங்க. உலக வர்த்தகத்தின் வளர்ந்து வரும் நாடுகளின் ஒரு சிறந்த வளர்ச்சிக்கு பாதுகாப்பாக இருக்கிறது. ஓகே, அடுத்து அறிவுசார் சொத்துரிமை தொடர்பான வர்த்தக உரிமைகள் ட்ரிப்ஸ் அப்படின்றது. ட்ரிப்ஸ் ஒப்பந்தத்தில் மொத்தமாக ஏழு பகுதிகள் அறிவு சார்ந்த சொத்துரிமைகளை உள்ளடக்கியுள்ளது. ட்ரிப்ஸ் ஒப்பந்தத்தில் ஏழு பகுதிகளை வந்து அறிவு சார்ந்த சொத்துரி உரிமைகளை உள்ளடக்கியுள்ளது. ஓகே, உலகமயமாக்கல் அதோடைய நேர்மறை தாக்கம் என்ன, உலகமயமாக்கலோடைய எதிர்மறை தாக்கம் என்ன, பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதை குளோபலைசேஷனை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை தரம் அப்படின்றது கண்டிப்பாக வந்து உயரும், வேலை வாய்ப்பு உயரும், புதிய தொழில்நுட்பங்கள், புதிய ஆராய்ச்சி முறைகள் இதெல்லாம் வந்து வரும். ஓகேவா, புதிய தொழில்நுட்பங்கள், புதிய ஆராய்ச்சி முறைகள்லாம் வரும். ஜிடிபி கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் அப்படின்ற மொத்த உள்நாட்டு உற்பத்தி அப்படின்றது இன்க்ரீஸ் ஆகும். எஃப்டிஐ அப்படின்ற ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது இன்க்ரீஸ் ஆகும். ஓகேவா, அதோடைய எதிர்மறை தாக்கத்தை பொறுத்த வரைக்கும் நியாயமற்ற மற்றும் ஒழுக்கமற்ற விநியோகிப்பாளர்கள் அப்படின்றது நிறையா பேர் வந்துடுவாங்க. அடுத்து தேசிய ஒருமைப்பாடு அப்படின்றது கண்டிப்பாக இழந்துருவோம். அந்நிய செலவாணியை வந்து பெறுவதற்காக இயற்கை வளங்களை வந்து சுரண்டல். ஐயோ, அந்நிய செலவாணி, வெளிநாட்டு செலவாணியை வந்து நம்ம பெறுறதுக்காண்டி நம்மளுடைய இயற்கை வளங்களெல்லாம் நம்ம நம்மளே சுரண்டிடுவோம், சுரண்டி அழிச்சிருவோம். அடுத்து சமூக செலவுகள் அப்படின்றது கண்டிப்பாக வந்து க சுரண்டும் பொழுது சமூக செலவுகள் அப்படின்றதும் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். குழந்தை தொழிலாளர்கள் முறையும் அடிமைத்தனமும் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட்டு, கூற்றில் வந்து கேட்பாங்க. ஓகேவா, அடுத்து இரண்டு இரண்டு சட்டம் வந்து கொடுத்துருக்காங்க. அந்நிய செலவாணி கட்டுப்பாட்டு சட்டம் அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலு இந்தியாவில் பன்னாட்டு நிறுவனங்களில் செயல்பாட்டை நேரடியாக குறிப்பிடுகிறது.
அந்நிய செலவாணி கட்டுப்பாட்டு சட்டம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலு. அந்நிய செலவாணி மேலாண்மை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது பாராளுமன்றத்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது தான் அந்நிய செலவாணி மேலாண்மை சட்டம். நிர்வாகத்தை ஃபெமா ஃபெமாவின் கீழ் வலியுறுத்தியது. நிர்வாகத்தை வந்து பார்த்தோன்னா ஃபெமாவின் கீழ் வலியுறுத்தியது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அந்நிய செலவாணி கட்டுப்பாட்டு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, அந்நிய செலான் செலவாணி மேலாண்மை சட்டம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. இது வந்து பாராளுமன்றத்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஓகேவா? ஓகே. இதோட வந்து பார்த்தோம்னா டென்த்து எக்கனாமிக்ஸில் இருக்கக்கூடிய செகண்ட் லெசன் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தோன்னா நைன்த்து எக்கனாமிக்ஸில் ஒரு லெசன் கவர் ஆகுது, அதை பார்த்துருவோம். இதோட வந்து பார்த்தோன்னா இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள் அப்படின்ற அந்த தலைப்பு வந்து கம்ப்ளீட் ஆகிடும். ஓகேவா? அடுத்து வந்து ஐந்தாண்டு திட்டம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அது லெவன்த்து புக்லேயே டுவெல்த்து லெவன்த்து புக்கில் இருக்கும், அதையும் நம்ம வந்து பார்த்துடலாம். இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைப்பையும் நம்ம தனித்தனியாக எடுத்து அது ஸ்கூல் புக்கில் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் கம்பைல் பண்ணி அதை வந்து நான் நீட்டாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி நான் அப்லோட் பண்ணுறேன். எதுவும் நான் தப்பாக பண்ணியிருக்கேன், எதுவும் நம்மளுக்கு புரியல அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா நான் இன்னொரு வீடியோவை நான் அப்லோட் பண்ண தயாராக இருக்கேன். ஓகேவா? உங்களுடைய இந்த வீடியோ பற்றின ஒப்பீனியன் வந்து கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு லைக் பண்ணலைன்னா லைக் பண்ணிட்டு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா?